சின்ன கோலம் ஒளித்து வைத்திருக்கும் விஷயங்களை பாருங்க. இனிமேல் கோலம் போட்டு விட்டுத்தான் மறு வேலையே. அந்த காலத்தில் இருந்தே இந்த காலம் வரை இப்பொழுதும் பின்தொடர்வது என்றால் வாசலில் கோலம் போடுவதுதான். இதை பலரும் பின்பற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நகரங்களில் காலப்போக்கில் மறைந்து கொண்டே வருகிறது. கோலம் ஆன்மீகத்திற்கு மட்டும் சார்ந்ததல்ல, அறிவியல் விஷயங்கள் பல இருக்கு. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். வீட்டு வாசலில் வெள்ளையாக ஜொலிக்கும் கோலத்தை பார்த்தாலே வீட்டுக்குள் நுழையும் நபரின் மனதில் சாந்தி பிறக்கிறது. நாளை நல்ல முறையில் தொடங்கும் என்ற நம்பிக்கை அந்த கோலத்தின் மூலமே தானாகவே வந்துவிடுகிறது. அதனால்தான் பலர் கோலம் போட்ட வீடு பசுமை நிறைந்த தோட்டம் போன்றது இருக்கும் என்று சொல்வது உண்டு. கோலத்தில் பயன்படுத்தப்படும் அரிசி மாவு பறவைகளுக்கும் எறும்புகளுக்கும் உணவாகிறது. இதனால் மனிதனும் உயிர்களும் ஒன்றுக்கொன்று பந்தப்பட்டிருக்க வேண்டும் என்ற இயற்கையின் பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. பழையவர்கள் பசியோடு இருக்கும் உயிருக்கு உணவு கொடுத்தால் புண்ணியம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். அந்த புண்ணியம் இன்று கூட நம் வாசலில் கோலமாகவே உயிரோடு நிற்கிறது. வண்ண கோலங்கள் கண்களுக்கு அழகையும் மனதிற்கு உற்சாகத்தையும் தருகின்றன. கோலத்தின் சிக்கலான வடிவங்களை வரையும் போது மூளை கவனத்துடன் செயல்படும். இது நினைவு திறனையும் படைப்பாற்றலையும் வளர்க்கிறது. குழந்தைகளுக்கு கலை உணர்வு வளர்க்கும் கருவி கோலம். பெரியவர்களுக்கு மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு இயற்கை மருந்து. சிலர் கோலம் போடுவதை தியானம் போலவே கருதுகிறார்கள். வாஸ்து நம்பிக்கையின்படி கோலம் தீய சக்திகளை தடுக்கும் காவலனாக கருதப்படுகிறது. வீட்டுக்குள் நல்ல ஆற்றலை வரவழைக்கிறது. பழமொழிகளில் கூட கோலம் போட்ட வீடு செழிப்பு நிறைந்தது என்று சொல்லுவார்கள். அதனால்தான் இன்றும் பலர் கோலம் போட்டே நாளை தொடங்குகிறார்கள். கோலம் போடுவதால் உடலுக்கும் மறைந்த நன்மைகள் கிடைக்கின்றன. தினமும் தரையில் வளைந்து கோலம் போடுவதால் முதுகும் மூட்டுகளும் நல்ல பயிற்சி பெறுகின்றன. பெண்களுக்கு சுறுசுறுப்பையும் சீரான உடல் நலனையும் தருகிறது. பழையவர்கள் கோலம் போடுவது பாரம்பரியத்தில் மறைந்திருக்கும் உடற்பயிற்சி என்று கூறுகிறார்கள். கோலம் போட்ட வீடு சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருக்கும். மழைக்காலத்திலும் கோடை காலத்திலும் கோலம் போட்டால் தூசு மண் அடங்கிவிடும். பூச்சிகள் கிருமிகள் வீட்டுக்குள் நுழைவதை தடுக்கும். இதனால் குடும்பத்தின் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகிறது. ஒரு எளிய பழக்கம், ஆனால் அதன் பின்னால் இருக்கும் சுகாதார நன்மைகள் ஏராளம். கோலம் போட்ட வீடு சமூகத்தில் பெருமையையும் மதிப்பையும் பெறுகிறது. அந்த வீட்டின் அழகையும் ஒழுங்கையும் பார்த்து அயல்வாசிகள் விருந்தினர்கள் பாராட்டுவார்கள். இது குடும்பத்தின் நல்ல பெயரையும் உயர்த்துகிறது. பழையவர்கள் வீட்டு வாசலில் கோலம் இல்லாத வீடு ஜோதி இல்லாத கோவில் போன்றது என்று கூட சொல்லியிருப்பார்கள். பழைய காலங்களில் பெண்கள் கோலம் போடும்போது பாடல்களையுமே பாடுவார்கள். அது வீட்டை ஆனந்தத்தால் நிரப்பும் வழக்கமாகும். சிலர் கோலம் போட்ட வீட்டு வாசலுக்குள் தீய ஆவி நுழையாது என்ற நம்பிக்கை வைத்திருந்தனர். கோலம் போடுவது ஒருவித தியானம் போலவும் கருதப்பட்டது. கோலத்திற்கு இந்தியாவின் பல பகுதிகளில் பல பெயர்கள் உண்டு. ரங்கோலி, மண்டனா, சான்சோலி. தமிழரின் கோலத்திற்கு தனிச்சிறப்பு உண்டு. முடிவாக சொல்ல வேண்டுமென்றால் கோலம் என்பது ஒரு வீட்டு அலங்காரம் மட்டுமல்ல, அது அதிர்ஷ்டம் தரும் சின்னம், ஆரோக்கியம் காக்கும் வழக்கம், ஆன்மீகம் தரும் காவலன், சமூகத்தில் பெருமை தரும் அடையாளம். அதனால்தான் கோலம் என்பது தமிழரின் வாழ்வை வளமாக்கும் அழியாத பாரம்பரியம்.